அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இரண்டு இடத்தில் நாங்கள் உதவிகள் வழங்க இருக்கின்றோம். லண்டனிலே இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற கர்ஜன் சாம் அவர்களுடைய ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டம் என்ற பகுதியில் ரெட்பானா குமாரசாமிபுரத்தில் நாங்கள் பத்து குடும்பங்களுக்கு இன்றைக்கு இந்த இடத்துல நாங்கள் உலர்ணவுப் பொருட்களை வழங்க இருக்கின்றோம். இது உலர்ணவுப் பொருள் வந்து பெறுமதி வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கான உலர்ணவு பெறுமதியும் மூவாயிரம் ரூபா பணமாக நாங்கள் பத்து பேருக்கு வழங்க இருக்கின்றோம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டம் இந்த ரெட்பானா பகுதியில் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் பத்து குடும்பங்களுக்கு நாங்கள் உலருணவு பொதி வழங்க இருக்கின்றோம். பத்து குடும்பங்களுக்கும் ஏழாயிரம் ரூபா உலருணவும் மூவாயிரம் ரூபா பணமாகவும் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இந்த உதவியை வந்து லண்டன் நாட்டில் இருந்து இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடுற கர்சன் சாம் அவர்களுடைய ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் இந்த உதவியை வழங்குகின்றோம். நாங்கள் ரெண்டு ரெண்டு விதமாக ரெண்டு இடத்துல இன்றைக்கு உதவி வழங்குகின்றோம். ஒன்று இங்கே உலருணவும், மற்றது நாங்கள் கிளிநொச்சி மா கிளிநொச்சி மாவட்டம் முருகண்டியில் நாங்கள் பால பாடசாலை பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணங்களையும் வழங்க இருக்கின்றோம். எனவே முதற்கட்டமாக நாங்கள் உலருணவு பொதிகள் ஒவ்வொருவருக்கும் வந்து ஏழாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதியையும் மூவாயிரம் ரூபா பணமாகவும் வழங்க இருக்கின்றோம். இதில் வந்து ஒரு அம்மா ஒரு ஆள், நீங்கள் ஆனகுளம் தானே? ஆனகுளம் தான் பகுதியிலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரை தாண்டி பஸ்ஸில் வந்திருக்கிறார் இந்த அம்மா. சரியான ஒரு மகன் வந்து கடைசியாக காணாமல் போன நிலையில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி தான் இந்த மற்ற வயது ஓனாக்கள் எல்லாரும் மிக சரியான தெரிவு. உண்மையில் ஒருவேளை சாப்பாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு தான் நாங்கள் இந்த உலருணவு பொதியை வழங்க இருக்கின்றோம். இந்த உலருணவு பொதிகளை வழங்குவதற்காக இன்றை இன்றைக்கு நிதி நிதி அனுசரணை செய்த லண்டன் நாட்டிலே இன்று பிறந்த நாளை கொண்டாடுற கர்சன் சாம் அண்ணா அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு கர்சன் அவர்களுக்கு நாங்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கின்றோம். ஐயா வாங்க ஐயா, இதுல வந்து உங்களுக்கு ஏழாயிரம் ரூபா உலருணவு பொதியும் இதுல வந்து மூவாயிரம் ரூபா காசும் இருக்குதா?
சரி,
ஆ சரி.
ஓகேங்களா?
அம்மா இந்தாங்கோ மூவாயிரம் ரூபா காசுமா. ஓகே, ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இந்தாங்க ஐயா. இந்தாங்க அம்மா ஐயா. அம்மா இந்தாங்கோ, இந்தாங்க, இதில் மூவாயிரம் ரூபா காசும் இருக்குது. அம்மா வாங்கோ. அம்மா நீங்கள் எந்த இடம்? விஸ்வமடு பாரதிபுரம். சரி கொடுங்க அண்ணா, கொடுங்க.
இந்த உலர் உணவுப் பொருட்களை கொடுத்த தம்பி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நெல்சனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்தாங்கம்மா, இதில் மூவாயிரம் ரூபா காசும் இருக்குது. இந்த சாமானை கொண்டு நீங்கள் சமைச்சபடியாக சாப்பிடுங்க.
மழை காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்ச உதவி ரொம்ப நன்றி.
வாங்கம்மா கிட்ட. அம்மா நீங்கள் காலமே சாப்பிட இல்லைன்னு சொன்னீங்களே என்ன? இந்தாங்க. சரி, உங்களுக்கு உலருணவு இருக்குது, கொஞ்ச நாளே காணும், சாப்பிடுங்க. நாங்கள் புற அடுத்த கட்டமாக பார்ப்போமா. சரி, உங்களுக்கு மூவாயிரம் ரூபா காசும் இருக்குது.
சரி, போயிட்டு வரேன் ஐயா. நான் எனக்கு ரெண்டு மாவீரராக நான் பெரிய கஷ்டத்தில் அனுபவிக்கிறேன். ஏதோ நீங்கள்லாம் பார்த்து உதவி செய்ய வேண்டும்.
ஓ, நாங்கள் நாங்களுக்கு இடக்கிட இந்த உலருணவுகள் வேற நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் தரலாமா? சரி, இந்தாங்கம்மா, இல்லை மூவாயிரம் ரூபா காசு இருக்குது. ஓகேயா? சரி வாங்க அம்மா. அம்மா நீங்கள் எந்த இடம்?
நன்றி.
கண்டாவுலேருந்து வந்தீங்களா? கண்டாவுலேருந்து வந்து ஆ கண்டாவுல நான் இங்கேருந்து எத்தனை ஒரு இருபது கிலோமீட்டர் வராதா? ஆ பதினஞ்சு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கிறீங்க. சரி அம்மா, இதில் ஏழாயிரம் ரூபா சாமானம் இருக்குது, இதில் மூவாயிரம் ரூபா காசு இருக்குது. சரியா? நீங்கள் சமைச்சு வடிவாக சாப்பிடுங்க.
கொடுத்ததுக்கு நன்றி.
ஆ ஓகே அம்மா, ஓகே ஓகே. ம். இந்த வேளையில் அந்த குமாரசாமிபுரத்தில் அந்த மிகவும் இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கான இந்த உலருணவு உலருணவை வழங்கிய இன்று ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுற கர்சன் அவர்கள் நீண்டு இழைத்து வாழ இறையாசி வேண்டி நாங்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, சாமண்ணா அவர் ஒரு தொடர்ச்சியான நன்கொடையாளர். அவருக்கும் நாங்கள் இந்த வேளையில் அவரை குடும்பம் எல்லாம் நல்ல சீரும் சிறப்புடன் வாழ நாங்கள் இறைவனை வேண்டுகின்றோம். இந்த மிகவும் இந்த பெருமதியான தெரிவுகளை தெரிவு செய்து நாங்கள் பயந்து போனாங்கள் ஒரு தட்ட உதவியும் இல்லாதாக்கள் ரொம்ப தூரத்திலிருந்து வந்திருந்து வந்திருந்த இந்த சாமானை பெற்றுள்ளார்கள். உண்மைக்கு அவைகளுக்கும் ஒரு பெரிய பிரயோசனமாக இது அமைந்தது. மழைக்காலங்களில் ஒருவேளை சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுகின்றார்கள். அப்போ அவர்களுக்கு இது இந்த உலருணவு பெரும பெருமதி உலருணவு மிகவும் ஒரு பெருமதி வாய்ந்ததாக அவைகளுக்கு உள்ளது. அதை விட மூவாயிரம் ரூபாய் பணமும் வழங்கியிருக்கின்றோம். எனவே இந்த உதவியை செய்த சாமண்ணா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூ- கூறிக்கொண்டு அவருடைய மகன் அஹ், கர்சன் அவர்களுக்கும் நாங்கள் இந்த வேளையில் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.